stalin அங்கே இருக்கும்போது இங்கே அவரை கவுத்துறதுக்கு வேலை நடக்குது. ஆனால் உதயநிதியாக அதை செய்கிறாரா, இல்லை உதயநிதி பின்னாடி சில அமைச்சர்கள் இருந்து பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏற்கனவே stalin ஐ கவுத்துட்டு உதயநிதி stalin ஐ கொண்டு வரணும்னு தான் நம்ம மீட்டு வைரமுத்தெல்லாம் உதயநிதி பிறந்த நாள் அன்னைக்கு தலைமை ஏற்க வான்னு கூப்பிட்டார். அப்புறம் இவர் நம்ம பொன்முடி அவரும் அப்படி தான் கூப்பிட்டார், சீக்கிரம் தலைமை இருக்கா. அப்போது இங்கே ஒரு குரூப் வேலை செய்யுது. அவர் அங்கே இருக்கார் கேரளாவுக்கு. இங்கே 48வது புத்தக விழான்னு, புத்தக வெளியீட்டு விழான்னு ஒன்று கொண்டாடுறாங்க. அதில் போஸ்டர் அடிச்சிருக்கான் சிட்டி பூரா. அதில் பார்த்தா உதயநிதி பெருசாக போட்ட முகத்தை உதயநிதிக்கு பின்னாடி stalin இதை சின்னதாக போட்டு பின்னாடி தள்ளிட்டாங்க. அப்போ இப்போ முதலமைச்சர் உதயநிதியா இல்லை stalinaன்னு தெரியலை. stalin ஐ பின்னாடி தள்ளி சின்ன மாமா போட்டாங்க. இது அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாமல் அவரை கவுத்துறதுக்கு வேலை நடக்குதான்னு தெரியல. நான் கருணாநிதி துணை முதலமைச்சர் stalin ஐ துணை முதலமைச்சர்னு போட்டால் கூட எல்லா இதுலேயும் சட்டசபையிலே தள்ளி உட்கார வைப்பார். எதுலேயுமே அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார். ஏதாச்சும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்துருச்சுன்னா நம்ம இவங்க சீனமங்கை கனிமொழி அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அப்பா அப்பா உங்களை விட பெரிய ஃபோட்டோ போட்டுருக்காங்கப்பாம்பார். உடனே கூப்பிட்டு திட்டுவார். அந்த நோட்டீஸ் வச்சான், எவன்டா அடிச்சான், என்ன ஏன்டா சின்னதாக போட்டீங்கன்னு பக்காவாக திட்டுவார். அதனால் இப்போ stalin செய்கிறத பார்த்தா கண்டுக்காமல் இருக்கார். அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா, ஊர்லேருந்து திரும்பி வர்றது கூட இவரை கவுத்திட்டு உதயநிதி முதலமைச்சராக வந்தாலும் வந்துடலாம், சொல்ல முடியாது. இப்படி தான் அவர் என்டி ராமராவ் ஆந்திராவில் சீஃப் மினிஸ்டராக இருந்தார், முதலமைச்சர். அங்கே போனார் டெல்லிக்கு. டெல்லிக்கு போகும்போது இங்கே மருமகன் க்ளீன் ஆப்பு வச்சுட்டார் சந்திரபாபு நாயுடு. அவருக்கு முதலமைச்சராக இருக்கிறவரை காலி பண்ணணும். டெல்லியில் போயிருக்காரு, இங்கே ஆட்சிக்கு வந்து போச்சு. அவருக்கு நியூஸ் போகுது, இங்கேருந்து ஃபோன் போச்சு. என்டி ராமராவ் என்னன்னாரு, சார் உங்களை முதலமைச்சர் பதவி விட்டு கவுத்திட்டாங்க சார். யார் கவுத்துனா? உங்கள் மருமகன் சார், உங்கள் மகளோட கணவர் சந்திரபாபு நாயுடு உங்களை கவுத்திட்டு அவர் சிஎம் ஆகிட்டார் சாருங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து வராரு, ஏர்போர்ட்டில் வரவேற்க ஆளே இல்லை. வீட்டுக்கு போகிறாரு, எல்லா போலீஸ்காரனும் வாபஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் போய் பார்த்துட்டு கவர்னர் மாளிகையில் போய் நின்றுக்கிட்டே இருந்தார். என்னை கவுத்திட்டாங்க. கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தாரு, ஒன்றும் நடக்கலை. அது மாதிரி ஒரு stalin வெளி நாட்டிலேயோ வெளி மாநிலத்தை வெளிநாட்டுக்கு நீ stalin போக மாட்டார். ஏன்னா உங்களுக்கு இதில் இருக்கான் பாருங்கள், அதானி. இதில் அமெரிக்கன் கோர்ட்டு போட்டு இது கொடுத்தாலும் கொடுத்துருப்பான், எல்ஓசின்னு லுக் அவுட் நோட்டீஸ் அப்படின்னு ஒன்று கொடுப்பான் ஒவ்வொரு நாடும். அமெரிக்காக்காரன் லுக் அவுட் நோட்டீஸ் உதயநிதிக்கும் stalin உக்கும் கொடுத்துருந்தா ஏர்போர்ட்லேயே கைது பண்ணிடுவாங்க நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா. அதனால் இனி வெளிநாட்டுக்கு போக மாட்டார், உள்நாட்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருப்பார். அதனால் சுற்றிக்கிட்டே இருக்கும்போது ஆட்சி இங்கே கவிழ்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, உதயநிதி முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அவ்வளவு விஷயம் இப்போ நடக்கும் அரசியலில். அதனால் இன்றைக்கி எவ்வளவு தைரியமாக உதயநிதி முகத்தை பெருசாக போட்டு stalin ஐ பின்னாடி போட்டு stalin துணை முதல்வர் ஆகிவிட்டாரா அப்படின்னு கேட்குறான் எல்லாம். உதயநிதி முதல்வர் அந்த அளவுக்கு வந்து இந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா சிட்டி பூரா, சென்னையில் பூரா அந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. இது வந்து stalin ஐ கவிழ்ப்பதற்கு சதியா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்கு. அடுத்தது சசிகலா மேலே உள்ள வழக்கு, அந்நிய செலவாணி மோசடியான். அதுக்கு ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காங்க சீக்கிரம் முடிங்கன்னு இருக்காங்க ஹைகோர்ட்டில். அது என்ன சீக்கிரம் முடிங்கன்னா? சரி, இது வழக்கு இப்போ 1996இல் தொடரப்பட்ட வழக்கு, ஃபெரா, மத்திய அரசாங்கம் இது எந்த லட்சணத்தில் செயல்படுது பாருங்கள். ஃபெரா 1996இல் இது பண்ணப்பட்ட வழக்கு 29 வருஷமாக தூங்கிக்கிட்டு இருக்குது. அரசியல்வாதிகள்னால் அவ்வளோதான் பண்ணுவான். சாதாரண ஆள்னா உடனே உடனே பிடிச்சி உடனே அவனை இது பண்ணி அவன்கிட்ட லஞ்சத்தை கேட்டு பண்ணிடுவான். ஆக மாநில அரசு இதுங்களை விட மத்திய அரசாங்கத்தின் நிறுவனங்கள் எல்லாம் கேவலமாக இருக்கிறது. அது வந்து நம்ம ஹைகோர்ட்டுக்கு, நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தே 8 வருஷம் ஆச்சு, 6 வருஷமாக நம்ம ஆச்சு. அவங்க இப்போ தான் சீக்கிரம் முடிங்கங்கிறாங்க. 29 வருஷம் ஆச்சு. இப்போ சசிகலா இதை வந்து சீக்கிரம் முடிப்பாங்களா? ஏன்னா ஜேஜே டிவிக்கு ஏதோ உபகரணங்கள் வாங்கினாங்களாம் சட்டத்தை மீறி, அதுக்கு 96இல் போட்ட கேஸு இப்போ போகுது. இது என்ன ஆகும்? சசிகலா மேலே போடுவாங்களா? சசிகலா எதுவும் உள்ளே போக சான்ஸ் இருக்கா? அந்நிய செலவாணி வழக்கு சான்ஸே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க, சான்ஸே கிடையாது. bjp ஆட்சியில் இருக்கும் வரை எந்த அரசியல்வாதியும் தண்டிக்கப்பட மாட்டார்கள். திமுகவுக்கு தான் பி டீம். சசிகலாவுக்கு ஏன் உதவி செய்கிறாங்க bjpன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட்டணியில் டிடிவி தினகரன் வர்றார், அவங்களுக்கு சாதகமாக செய்யணும்ல. 1600 கோடி சசிகலாவோட சொத்து. வருமான வரித்துறை வந்து இது பண்ணாங்க, கைப்பற்றினாங்க, சீல் வச்சாங்க. 1600 கோடி எப்படி வந்தது கணக்கு சொல்லணும். இந்த இது கொடநாடு அதில் வந்தது, சிறுதாவூர் பங்களா வந்தது, இங்கே போயஸ் கார்டன் 15-20 கிரவுண்டு அதுவும் வந்தது. இது எல்லாமே வந்தது. 1600 கோடி கணக்கு சொல்லுன்னு சீல் வச்சுட்டான். ஆனால் சசிகலா அவங்க கண்டுக்கவே இல்லை. நாங்கள்லாம் என்ன சொன்னால், மிகப்பெரிய மத்திய அரசாங்கம் பாஜக அரசாங்கம் சீல் வைக்கிறான் அப்படின்னு. உடனே சசிகலா கண்டுக்கவே இல்லை. ஒரு bjp பிரமுகர், முக்கியமான பிரமுகர், அவரை பிடிச்சாங்க ரெக்கமெண்டேஷன். அவர் அங்கே டெல்லியில் போனார். நீதித்துறை இதில் போய் என்ன நடந்தது எதுவுமே தெரியாது. 1600 கோடி சொத்து, 300 கோடி அபராதம் போட்டு அத்தனை பங்களாக்களையும் திருப்பி கொடுத்துட்டாங்க.
ஆக போயஸ் கார்டன்லேயே போய் குடியேறிட்டார் சசிகலா. 15 கோடி, 15 கிரவுண்டு, 20 கிரவுண்டு இருக்கும். ஒரு கிரவுண்டே இங்கே வந்து 10 கோடி, 15 கோடி, 200 கோடி, 300 கோடி இருக்கும் அதனுடைய மதிப்பு. எங்கேருந்து சம்பாதிச்சாங்க? கேட்பானா அவன் இன்கம் டேக்ஸு. அங்கேருந்து அழுத்தம் வந்துடும் bjp மந்திரிங்கிட்ட இருந்து. காப்பாற்றப்பட்டு விட்டார் சசிகலா. அதுலேயே இன்னைக்கு கொடநாடு அவர் கையில் போயிடுச்சு. ஆக இந்த ஃபெரா கேஸ் எல்லாம் என்ன இது? bjp அரசாங்கம் தூக்கி போட்டுருவாங்க, சசிகலா எளிதில் தப்பித்து விடுவார் அப்படிங்கிற செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.